அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/6/2024 புதன்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒழுக்கமுடைமை, குறள் 137. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. தெளிவுரை: ஒழுக்கத்தினால் எவரும் மேம்பாட்டை அடைவர். அவ்வொழுக்கத்திலிருந்து தவறுபவர் பெரும் பழியையே அடைவர். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் பூர்வீக சொத்து குறித்து நிறைய யோசிப்பீர்கள். பூர்வீக சொத்து வரவும் நிறைய வாய்ப்பு உண்டு. நீங்கள் புதியதாக ஆரம்பித்த தொழில் வளர்ச்சி பெருகும். இன்று இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவீர்கள். தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பெண்களுக்கு கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். குடும்ப வாழ்க்கை அவ்வளவு நிம்மதியை தருவது போன்று இல்லை என்று. இன்று பொருளாதாரம் பற்றிய தேடுதல் நிறையவே இருக்கும் உங்களுக்கு. சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் போராட்டம் கூட அதிகம் இருக்கும். இன்று வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை, ஜோதிடர் அலுவலகம், மறைவான பகுதி, பூங்கா, கடைவீதி, பூஜை சாமான் கடைகள், யோகா சென்டர் போன்ற இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இன்று நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள், மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். இன்று இளங்கோ, பதி, ஷாம், வர்ஷினி, திவ்யா, தேவி, நந்தினி, மூர்த்தி, செல்வி, காவியா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், கதிரேசன், ஜெகதீஷ், குமரேஷ் போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு சம்பந்தப்படும். இன்று மோர் குழம்பு, பச்சை பயிறு, கீரை இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். நொறுக்கு தீனி அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று ஆரஞ்சு, பச்சை, வெள்ளை, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.